Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தீர்ப்பு, ஆளுநர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தற்போது வாசித்திருக்கிறது. ஆளுநர் ரவி அவர்களுடைய செயல்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. அவரிடம் நேர்மையாக செயல்படவில்லை. ஒரு மசோதா அனுப்பி வச்சா பிரிவு 200 படிதான் அவர் செயல்படணும். இரண்டாவது முறை அனுப்பி வச்சா அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சதே தப்பு, அது செல்லாது, அதை ரத்து பண்ணுகிறோம். பிரிவு 142 சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்களே அதற்கு ஒப்புதலும் கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வாசிருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
ஆளுநர் ரவிக்கு எதிரான சம்மட்டி அடி, இதை வந்து ஒரு அவமானமா கருதி அவரே வந்து பதவியை ராஜினாமா பண்ணணும். காரணம், முன்னாடி ஃபாத்திமா பீவி அப்படி பண்ணியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் 2001 எம்எல்ஏவாக அவர்களுக்கு தகுதி இழப்பு ஏற்பட்டுருச்சு. அப்போ 4 இடத்துல மனு தாக்கல் பண்ணாங்க, 4 இடத்துலையும் நிராகரிப்பாயிருச்சு. தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதிமுக வெற்றி, அதாவது மெஜாரிட்டி. ஜெயலலிதாவை முதல்வராக தேர்ந்தெடுத்தாங்க. இது 2001 ஜூன் ஜூலை. அன்பழகன், பேராசிரியர் அன்பழகன் சுப்ரீம் கோர்ட் போனார். போன உடனே சுப்ரீம் கோர்ட்டு எப்படி வந்து ஒரு கவர்னர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம், கவர்னருக்கு எதிரான தீர்ப்பு அது. அவங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கும்போது அவங்க எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? ஒருவர் வந்து தகுதி இழப்பு ஏற்படலை, முதலமைச்சர் ஆயிட்டாரு, 6 மாசத்துக்குள்ள எம்எல்ஏ ஆகலாம். ஆனா எம்எல்ஏவாவே ஆக முடியாதுங்கும் போது எப்படி நீங்க வந்து முதலமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்து வைத்துக்கொள்ளலாம்னு கடுமையான கூட்டு. பாத்திமா பீவி அவங்க முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி, அவங்க உடனே அன்னைக்கே வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அதாவது உண்மையிலே இந்த ஆளுநருக்கு வந்து, அதாவது அரசியல் பாஷையில சொன்னா மானம், வெட்கம், சூடு, சுரணை இதெல்லாம் இருந்தா அவர் ராஜினாமா பண்ணணும், பண்ண மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா மத்திய அரசாங்கம் திருப்பி வாங்கிக்கணும். இப்போ இதுல ஒரு பிராக்டிகலா பல சிக்கல் வந்துருச்சு. எப்படின்னாங்க, இப்போ நீட்டு வந்து ஆளுநர் ஒரு தடவை ரிஜெக்ட் பண்ணி அனுப்பி திருப்பி மசோதாவை நிறைவேற்றி திருப்பி அவர் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி பிரசிடென்ட் வந்து அதை நிராகரித்து அப்புறம் வந்து சட்டமன்றத்தில் அதை முதலமைச்சர் சொன்னார். இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தடவை நீங்க வந்து திருப்பி அனுப்புனீங்கன்னா அதை மறுபடியும் நீங்க பிரசிடென்ட்டுக்கு ரிசர்வ் பண்றதுக்கு அதிகாரம் இல்லை, எனவே நாங்க எல்லாத்தையுமே வந்து எங்க சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாத்தையும் நிறைவேறியதாக அறிவிக்கிறோம். இந்த இடம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப இடிக்கும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, இது மாதிரி பல மாநிலங்கள்ல பல சம்பவங்கள் இருக்கும். அது பெரிய அளவுக்கு இந்த அளவுக்கு வெளிச்சம் பெற்றிருக்காது தவிர இருக்கும், இல்லாமலாம் இருக்காதுங்க. அப்போ எல்லாருக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும். பிரசிடென்டோட விருப்பத்திற்கிறங்கத்தான் வந்து ஆளுநர் பதவி வகிக்கிறாரு. During the pleasure of the president தான்.
அப்போ பிரசிடென்ட்டுக்கும் இது வந்து ஒரு வகையில ஒரு அவமானமான ஒரு விஷயம். அப்போ ஒண்ணு, மத்திய அரசாங்கம் இதுக்கு எதிராக இந்த குறிப்பிட்ட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக ரிவ்யூ போகணும். அப்படி இல்லைன்னா பிரசிடென்ட் வந்து அவங்க ப்ரெஷரை விட்ரா பண்ணி இந்த கவர்னரை வந்து அவங்க அவர் ப்ரெஷரை விட்ரா பண்ணாங்கன்னா கவர்னர் கிடையாது, பதவியில கிடையாது. ஏற்கனவே அவருக்கு டென்யூர் முடிஞ்சு போச்சுங்க. ஸோ அவ்வளவுதான், மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ராஜ்பவன்ல இருந்து போக வேண்டியதுதான். அப்போ என்ன செய்ய போகுது மத்திய அரசாங்கங்கிறது கேள்வி. நீங்க ஜட்ஜ்மெண்ட் முழு தீர்ப்பு நம்ம கையில வரல, ஆனா லீகல் சைட்டுகள்ல, கானூன் இந்த மாதிரியான சைட்டுகள்ல, லா சம்பந்தமான சைட்டுகள்ல வெர்பாட்டியமா போட்டாங்க. வாசிக்க வாசிக்க அதோட வரிகளை எல்லாம் அப்படியே வெர்பாட்டியமா போட்டாச்சு. அது வெர்பாட்டியமா போடும்போது நான் ஈஸ்ட்ங்கிற வார்த்தையை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பயன்படுத்தியிருக்காங்க. நான் ஈஸ்ட், அதாவது NON EST, அது ஒரு லத்தீன் வார்த்தை. நான் ஈஸ்ட் பெரும்பாலும் அது இல்லைன்னு நீங்க பொருள் எடுத்துக்கிடலாம். இப்போ ஒருத்தருக்கு அதிகார வரம்பே இல்லை, அவர் போய் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டாருன்னா அந்த arrest becomes non est. Non est ஃபேக்டம்னு ஒன்று உண்டு, ஆவண பிழைவாதம். அது ஆவணமே இல்லை, நீங்க இந்த ஆவணத்தின்படி நான் தீர்ப்பு கூறுகிறேன் அப்படின்னு சொன்னா ஃபேக்டே இல்லாம போயிடும் இல்லையா? இந்த நான் ஈஸ்ட் வார்த்தை கொஞ்சம் கடுமையான வார்த்தை. அதாவது உண்மைக்கு புறம்பான அப்படின்னு ஒரு கௌரவமா சொல்லலாம். உண்மைக்கு புறம்பான என்ன, பொய், பச்சை பொய்ன்னு தானே அர்த்தம். கௌரவமா சொல்லி அது லீகலா வந்துங்க நம்ம அவ்வளோ ஒரு கடினமான வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை. ஆனாலும் இதுல நான் ஈஸ்ட் பயன்படுத்தியிருக்காங்க, இல்லீகல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க உச்சநீதிமன்றம். எனவே இது பெர்சனலாவே வந்து இந்த குறிப்பிட்ட ஆளுநருக்கு எதிரான மிகப்பெரிய கடுமையான தீர்ப்பு. அவரை நியமித்த பிரசிடென்ட்டுக்கு இதுல வந்து தர்ம சங்கடம் ஏற்படுது. மத்திய அரசாங்கம் இது இந்தியா முழுவதுக்கும் அப்ளிகபிள், ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு இந்தியா முழுவதுக்கும் அப்ளிகபிள்ங்கும் போது மத்திய அரசாங்கத்துக்கும் இதுல வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் வருது. அப்போ என்ன செய்ய போறாங்க? அடுத்தடுத்த நாட்கள் ரொம்ப பரபரப்பா இருக்கும்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
சார், நீங்க குறிப்பிட்டதை போல நீட் தேர்வு மசோதா ஒரு மசோதாவாக அந்த 10 மசோதாவுல இருக்கு. அது போக வந்து விசி, அதாவது முதலமைச்சருக்கும் ஆளுநர் ரவிக்கு இடையே பிரச்சனைகள் அதிகமாக நடப்பதற்கு மெயினான காரணமே துணைவேந்தர் நியமனம் தான். அந்த மசோதாவுமே அந்த 10 மசோதாவுல இருக்கு. அதே போல வேந்தராக ஆளுநர் கிடையாது, முதலமைச்சர் தான் அப்படின்ற தீர்மானம் போட்ட அந்த மசோதாவுமே அந்த 10 மசோதாவுல இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா முதலமைச்சர் இப்ப வேந்தரா மாறி வருவாரா? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின்படி பார்த்தா முதலமைச்சர் வேந்தரா இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒப்புதல் கொடுத்தாச்சு. இப்போ அதுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் ஏதாவது ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணாத வரைக்கும் இந்த தீர்ப்பு அமல்ல இருக்குன்னு தான் அர்த்தம். ஏற்கனவே அவங்களே அதுல தீர்ப்பு வாசிக்கும் போதே அதை சொன்னாங்க. இந்த பெரும்பாலும் 12, மொத்தம் 12ங்க, 12ல 10 வந்து இப்போ கணக்குல வந்திருக்கு. ரெண்டா நடுவுலயே அவர் திருப்பி அனுப்பிட்டாரு, அதை பிரசிடென்ட்டுக்கு ரிசர்வ் பண்ணிட்டாரு. அதுவே தப்புன்னு ஆகி போச்சு. இப்போ இந்த 10ல வந்து பெரும்பாலும் வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ பல்கலைக்கழக நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சட்டமன்றம் ஒரு மசோதாவை, சட்ட முன்வடிவை அது பல விவாதங்களுக்கு பிறகு நிறைவேற்றுதுன்னா அது தமிழக மக்களின் நலனுக்காக தானே நம்ம நடத்துறது பிரதிநிதித்துவ ஜனநாயகங்க. 234 எம்எல்ஏ வந்து இத்தனை கோடி பேரை அவங்க ரெப்ரசன்ட் பண்றாங்க. அப்போ ஒரு பல்கலைக்கழகம் நிர்வாகம் சரியில்லை, அந்த நிர்வாகத்தை சீர்திருத்தணும் அப்படின்னா வந்து ஆளுநர் வேந்தரா இருந்து பிரயோஜனம் இல்லை, அவர் சிங்கிள் அத்தாரிட்டி, முதலமைச்சர்னா அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு அதுல இருக்கு. இப்படியான பல காரணங்களை வச்சுதான் அதை கொண்டு வர்றோம். ஏன்னா அப்புறம் நம்ம கொண்டு வந்து இப்ப மியூசிக் பல்கலைக்கழகம்லாம், இசை பல்கலைக்கழகம்லாம் வேந்தர் தான். இது ஜெயலலிதா அம்மா காலத்துல இது கொண்டு வந்திருந்தாங்க. சென்னாரெட்டி அவர்களுக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் பெரிய வார்த்தை போரா மாறும்போது கொண்டு வந்த ஒரு தீர்மானம் தான். அப்போ இந்த தீர்மானம் இல்லை, சட்ட முன்வடிவு, இந்த மசோதா இப்போ வந்து ஆக்சுவல் சட்டமாயிருச்சு. என்றைக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லுதோ அன்றையிலிருந்து சட்ட முன்வடிவாக இருந்தது சட்டமாயிருச்சு. அப்ப சட்டமான பிறகு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய அதிகாரி ஒப்புதல் கொடுத்தே ஆகணும், வேற வழி கிடையாது. அப்ப இப்ப என்ன பண்ண, உண்மையிலே இது ஒரு பெரிய நெருக்கடி. இது மாதிரியான உதாரணம் இல்லை, வரலாற்று சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி இது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்ததுதான். எனக்கு தெரிஞ்ச என்னோட 45 வருஷம் அனுபவத்துல நான் இப்படியான தீர்ப்பை பார்க்கல. ஆளுநர்களுக்கு குட்டு விழுந்ததை பார்த்திருக்கேன். நான் சொன்ன ஆரம்ப உதாரணம் கூட, ஆளுநரை நீங்க எப்படி பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம்னு கேட்டாங்க. பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு தப்பு, நான் இஸ்ட், அதாவது எரேனியஸ் இன் லா, சட்டப்படி தவறு அப்படிங்கும்போது ஆளுநர் அதுக்கு பொறுப்பேற்று அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. அப்போ இதுல வந்து ஆளுநர் பண்ணது தப்பு, பிரசிடென்ட் பண்ணதும் தப்புன்னு ஆயிருது. ஏன்னா ஆளுநர் வந்து அதை ரிசர்வ் பண்ணி பிரசிடென்ட்டுக்கு திருப்பி அனுப்பும்போது ஏற்கனவே ஒரு தடவை அவர் சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பி அது எப்போ வந்து சட்டமன்றத்துல இப்ப மறுபடியும் அனுப்பப்படுதோ அவர் ஏத்துக்கிறத தவிர ஒரு வழி இல்லை. இதுதான் கான்ஸ்டிடியூஷனல் ஸ்கீமு. அதாவது ஒரு அரசியல் சாசனங்கிறது வரி மட்டும் இல்லை, அரசியல் சாசனத்தின் உணர்வு. இதுல வந்து கான்ஸ்டிடியூஷனல் சென்ஸ்ன்னு ஒண்ணு இருக்குங்க. அதாவது அரசியல் சாசனத்தை நீங்க வந்து ஒரு பாடியா கற்பனை பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு சென்ஸ் இருக்கு. அந்த சென்ஸ் என்ன? ஆளுநருக்கு அதிக அதிகாரம் கொடுப்பதா? நிச்சயமா இல்லை. அது எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசு, ஆளுநர் வந்து மந்திரி சபையின் கூட்டு முடிவுக்கு கட்டுப்பட்டவர். மந்திரி சபையின் கூட்டு முடிவு தான் ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்து நிறைவேற்றுறாங்க. அப்போ இது பிரசிடென்ட்டுக்கும் பொருந்தும். ஏன்னா இதே ஸ்கீம் தானே நமக்கு வந்து சென்ட்ரல்லையும் இருக்கு. அதாவது பிரசிடென்ட்டுக்கும் கவர்னருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாதுங்க. மாநில அளவுல கவர்னர், நாடு முழுவதுக்கும் பிரசிடென்ட். அப்போ பிரசிடென்ட் எப்படி வந்து இதை ஒத்துக்கிட்டாங்க, எப்படி அந்த கேள்வி இதுல வந்தது. அப்போ மறைமுகமாக, நேரடியா பிரசிடென்ட் சுப்ரீம் கோர்ட் குறிப்பிடலைனாலும் மறைமுகமாக இன்னும் சில இடத்துல நேரடியாவே சொல்லிட்டாங்க. நேரடியாவே பிரசிடென்ட் பண்ணது தப்புன்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு பெரிய சட்ட நெருக்கடி உண்மையிலேயே. இதுக்கான தீர்வு என்பது நம்ம உண்மையிலேயே அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம்தான். இதுதான் தீர்வுன்னா பல மாநிலங்களுக்கு இதுல வந்து ரிலீஃப் கிடைச்சிரும்.
ஆளுநர்களோட கொடுங்கோலுக்கு கீழே பல மாநிலங்கள் சிக்கி தவிக்கும். சரி, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்து கொடுங்கோல் தாங்க ஆளுநர்கள். எத்தனையோ இதை நான் பார்த்துருக்கிறேன். கொரோனா எப்படி வந்து ஜானகி அம்மாளை பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க அழைச்சாருங்கிறதெல்லாம் அந்த காலத்துல பெரிய கேள்விக்குறி. கொரோனா மாதிரில கவர்னர் கொரோனா லஞ்ச புகாரே வந்துச்சு. அப்புறம் அவர் பதவி விலக வேண்டிய ஒரு ஜானகி அம்மா ஆட்சி கவிழ்ந்த பிறகு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு கொரோனாவுக்கு. எதுக்காக சொல்றேன்னா, ஆளுநர்கள் மத்திய அரசாங்கத்தோட அரசியல் முடிவுகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வது என்பது நியமித்தவர்களுக்கு விசுவாசம் காட்டுவது. உங்களுக்கு ஒரு பதவி ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, நீங்க யாருக்கு வாலாட்டுவீங்க? கொடுத்தவங்களுக்கு. ஆனா அதையும் கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு தானே நீங்க வாலாட்ட முடியும். ஏன்னா நியமிச்சவங்களும் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி தானே. ஸோ இந்தியாவில் எது உயர்ந்தது? அரசியல் சாசனம். எத்தனையோ சட்டங்கள் இருக்கு. அரசியல் சாசனத்தை மீறி ஒரு சட்டம் நீங்க வந்து பண்ண முடியாது. இப்போ உதாரணமா வக்ஃபு என்ன சுப்ரீம் கோர்ட்ல வைக்கிற வாதம்? அரசியல் சாசனத்தை மீறுகிறதுங்கிறதான வாதம். பெரும்பாலும் அந்த வாதத்தானே வைப்பாங்க. அப்ப எப்படி மீறுதுங்கிறத சுப்ரீம் கோர்ட்டு அலசி ஆராயும். இப்ப இதுலயே அதே வாதம் தான், அரசியல் சாசனத்தை மீறுகிறார் கான்ஸ்டியூஷன் கவர்னர் அப்படிங்கிறதா வாதம். ஆமா மீறி இருக்காரு, இவர் மட்டும் இல்ல, இதுக்கு ஒப்புதல் கொடுத்த பிரசிடென்ட்டும் அப்படின்னு வந்துருது. அப்போ வந்து இது இயற்கையாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அது போக ஆர்பிட்டரி இன்ஆக்ஷன்ங்கிற வார்த்தையை பெரிதும் பயன்படுத்தியிருக்கு. ஆர்பிட்டரி இன்ஆக்ஷன் என்னன்னாங்க, ஒரு ஆக்ஷன் ஆர்பிட்டரியா எடுக்கக்கூடாது, தன்னிச்சையா நீங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாதுல்ல. எல்லாரும் ஏதோ ஒரு சட்டத்துக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டுவாங்க. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்னு சொன்னாலும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம், சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம். அது மூணு கூறு. இந்த மூணு கூறும் வந்து பொருந்தரும். அப்போ மூணு கூறுக்கு அடிப்படை ஆதாரம் என்ன? சட்டம். சட்டம்னா என்ன? கான்ஸ்டியூஷன். கான்ஸ்டியூஷனுக்கு கீழே மற்ற சட்டங்கள். அப்போ சட்டம் வந்து காலக்கெடு நிர்ணயிக்குதா அப்படின்னா எல்லாத்துக்குமே நிர்ணயிச்சிருக்கு. அது ஜெனரல் கிளாஸஸ் ஆக்டுக்குள்ள நீங்க போகணும். ஒன்னொன்னுக்கும் காலக்கெடு இருக்கு. 24 மணி நேரம் காலக்கெடுவும் இருக்கு, 12 வருஷ காலக்கெடுவும் இருக்கு. அதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அப்படின்னா என்ன காலக்கெடுவுக்குள்ள நீங்க வந்து இதை தீர்மானிக்கணும், அதை நம்ம பேசலாமா அப்படின்னு சொல்லி அது ஒரு காலக்கெடுவை சொல்லுது.
அதுலதான் சார் ஒரு கேள்வி வருது. அதாவது ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் as soon as possible அப்படின்றதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அதை புரிந்துணர்வோடு ஆளுநர்கள் எடுத்துக்கொண்டு செயல்படுவாங்க அப்படின்றக்காண்டி தான் அந்த விதியவே அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர்கள் வந்து பண்ணாங்க. ஆனா இங்க ஆளுநர் ரவி அவரோட செயல்பாடு அப்படி இல்லை. அதற்காகவே பாத்தீங்கன்னா 1 மாதம் முதல் 3 மாதம் வரைக்குள்ள நீங்க ஒரு மசோதா அனுப்புனா முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு காலக்கெடுவையுமே தீர்மானம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்திலே as soon as possible தான் இருக்கு. அதை வச்சுதான் ஆளுநர் ரவி அவர்கள் காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இப்போ அதற்கான கெடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா தானே சார் பார்க்க முடியும்.
பெரிய திருப்புமுனை. அதாவது காலக்கெடு ஒரு மாசத்துல இருந்து 3 மாசம், பெரிய ஃபைனான்சியல் பில்லு, சென்ட்ரல் கவர்மெண்டோட லீகல் ஒப்பீனியன் தேவை. அப்படி இல்லைன்னா வந்து கன்கரண்ட் சப்ஜெக்ட்ல வந்து நம்ம ஒரு லா நிறைவேற்றுறோம் அப்படின்னா 3 மாசம் எடுத்துக்கலாங்க. அதை அனுப்பி இல்லை வேற ஒரு லீகல் பெர்வியூக்கோ அல்லது வந்து நேரடியாக பிரசிடென்ட்டுக்கோ அனுப்பி முடிவாக வர்றதுக்கு. கவர்னருக்கு மட்டும் இல்லைங்க, 1 to 3 months டோட்டலான ஸ்கீமுக்கு, அதாவது பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறதா இருந்தாலும் அவங்களும் சேர்ந்து இதுல என்னைக்கு வந்து சட்ட மசோதா நிறைவேற்றப்படுதோ அன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். டே 1, மூணாவது மாசம் 90வது நாள். ஒருவேளை அது ஜனாதிபதிக்கு போயிட்டு வந்தா 90 நாளைக்குள்ள அவரும் முடிவு சொல்லி ஆகணும். ஆளுநர் வந்து நான் 25 நாள் கழிச்சு தாங்க திருப்பி அனுப்புனேன், நான் 3 மாசம் முடிவுல திருப்பி அனுப்புனலாம் சொல்ல முடியாது. டோட்டலான கவுண்ட் டவுனே வந்து 90 டேஸ். இது வந்து ஒரு சரியான விஷயம். ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிறதுக்கு சரியான விளக்கம் தான். அது அவங்க தெளிவாகவும் சொல்லியிருக்காங்க. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அப்படின்னு. ரீசனபிள் டைம்னு சட்டம் சொல்லுதுங்க. அதாவது ஒரு நியாயமான நேரம். இப்போ ஒரு மனு கொடுக்குறீங்க நீங்க ஒரு அதிகாரி கிட்ட, நடவடிக்கை எடுக்கல. அப்போ நடவடிக்கை எடுக்கலைங்க, மனு என் டேபிள்ல தான் பெண்டிங்ல இருக்கு, எனக்கு எப்போ இஷ்டமோ அப்பதான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு மனுவை போட்டுட்டு 15வது நாள் கோர்ட்டுக்கு வந்துருவாங்க, ரிட்டு போட்டு, நாங்க அனுப்பணும், அதிகாரி நடவடிக்கை எடுக்கல, எந்த பதிலும் வரல, நீதிமன்றம் வந்து டைரக்ஷன் கொடுக்கணும்ட்டு ரிட்டு போட்டு வந்துருவாங்க, ஆர்டிகல் 226 கீழே. அப்போ சிறப்பு அதிகாரம் இருக்கு, ஹைகோர்ட்டுக்கு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா நிலுவையில் இருக்கிற எல்லா சட்ட மசோதாக்களும் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக பொருள்னு சொல்லிட்டாங்க. ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக பொருள்னா ஒரு சில விஷயங்கள்ல உண்மையிலேயே பிரசிடென்ட்டுக்கு போயிட்டு வந்தது அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க முதல்ல எப்போ வந்து சட்டவிரோதமா நான் ஈஸ்டா எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதுக்கு பிறகு நடந்த ஃபாலோ அப் ஆக்ஷனும் நான் ஈஸ்டான்ட்டாங்க. அப்ப எல்லாமே வந்து சட்டவிரோதம்னு ஆயிப்போச்சு. சட்டவிரோதம் அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் மென்மையான வார்த்தை தாங்க, ஆனா அதோட அர்த்தம் வந்து பயங்கரமா இருக்கும் எப்பவுமே. அப்போ ஆளுநர் வந்து இதுக்கு கண்டிப்பா பொறுப்பு ஏற்கணும். உண்மையிலேயே அவர் வந்து சரியானவரா இருந்தா அவர் இன்னைக்கே ராஜினாமா பண்ணணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பிரசிடென்ட் வந்து அவங்களோட பிளஷரை விட்ரா பண்ணணும். இன்னைக்கு அவங்க போஸ்டுகள்ல இருக்காங்க மேடம், அவங்க உடனே விட்ரா பண்ணணும். காரணம் இதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானது இது. அப்போ ஒரு தகுதி இல்லாத நபருக்கு விருப்பத்தின் அடிப்படையில கவர்னர் பதவி கொடுத்ததுன்னு ஆயிருது இல்லையா? ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லுது, நாங்க எவ்வளவு சமாதானம் பண்ண முயற்சி பண்ணோம், அப்பப்போ வந்து இந்த இவங்களுக்கு இடையில இருக்கிற இந்த போரை வந்து தீர்த்து வைப்பதற்கு உச்சநீதிமன்றமே பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுச்சு. ஆனாலும் இவர் அதை புரிஞ்சுக்கல, இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். எம்ஜிஆர் பாட்டை தாங்க அதில் கோட் பண்ணல, கிட்டத்தட்ட அது அப்படி. அப்ப இது பிரசிடென்ட்டுக்கு அவமானம் தானே. அப்போ ஒரு சரியான நபர் இல்லை, இவர் இப்படிதான் இருக்காரு தொடர்ந்து, உச்சநீதிமன்றமே தலையிட்டு சொல்லி இவ்வளவு நாள் ஆன பிறகும் இவர் இப்படிதான் நடந்துக்கிட்டாரு அப்படின்னா இவர் ஒரு தான் தோன்றித்தனமான முரட்டுத்தனமான முரண்டு பிடிக்கக்கூடியவர். இது நமக்கு தெரியுங்க, ஏன்னா நம்ம இங்க டே டு டே பார்க்கோம் அவரை. இப்ப இது மசோதாலாம் விட்டுருங்க, அவர் சொன்ன பல விஷயங்கள், அவர் ஐயா வைகுண்டரை பத்தியோ இல்லை வந்து வள்ளலாரை பத்தியோ இல்லை வந்து கம்பரை பத்தியோ எல்லாத்த பத்தியும் அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் என்ன, இது என் சொந்த கருத்துங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவருக்கு சொந்த கருத்தெல்லாம் சொல்ல உரிமை கிடையாது. ஏன்னா இதுல சொல்றாங்க ஃப்ரெண்டு பிலாசபர் கைடா இருக்கணுங்க ஒரு ஆளுநரை. அப்படி இல்லை இவரு, அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு மாநில அரசுக்கு இவர் வந்து உதவிகரமா இருந்திருக்கணும். ஏன்னா நம்ம வேலைக்காரர் தானேங்க அவரு. Is a servant to the state. அப்போ அவர் வந்து அவரோட கடமையவே நிறைவேற்றல, அவரே முதலாளியா மாற முயற்சிக்கிறாரு, இல்ல முதலாளித்தனமா நடந்துக்கிறாரு. அப்ப இவர் இன்னைக்கு தான் நடந்துக்கிறாரா, இந்த ஒரு விஷயத்துல தான் நடந்துக்கிறாரான்னா எப்பவுமே அவர் அப்படிதான் நடந்துக்கிறாரு. அப்படிங்கும்போது இவர் வந்து லாயக்கு இல்லாத ஒரு மனிதர், தகுதி இல்லாதவர். தகுதி இல்லாதவரை எதுக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து என்கரேஜ் பண்றாங்க? பதவி காலமே முடிஞ்சு போச்சுங்க, இன்னமும் அவர் இங்க தானே இருக்காரு, என்ன அடிப்படையில சம்பளம் வாங்குறாரு? உங்களுக்கு டென்யூர் முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா? உங்களை வேலையை விட்டு அனுப்பி வச்சுங்க, அப்புறமும் நான் சம்பளம் கொடுத்துட்டே இருப்பேனா? அப்போ இந்த இடமும் இதுல வந்து இடிக்கிற இடம்ன்றேன். சரி, அதை நம்ம வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி போட்ட அபிடவிட்ல இதை நம்ம சொல்லலை, ஏன்னா அப்ப இவருக்கு டென்யூர் இருந்துச்சு. ஆனா நமக்கு தெரியும் அவருக்கு டென்யூர் இல்லைங்கிறது இப்ப எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். அப்ப எதுக்கு இவர் நீடிக்கணும் ஆளுநர்? இப்ப ஏதோ ஒரு முடிவை வந்து மத்திய அரசாங்கம் இன்னைக்கோ நாளைக்கோ எடுக்கணும், அதான் நியாயமா இருக்கும். அதான் நாங்க வந்து அரசியல்லாம் பண்ணல, நாங்க நியாயமா தான் நடந்துக்கிறோம், அழுகிறவங்க தான் அழுதுகிட்டே இருக்காங்கன்னு பிரதமர் சொல்றாரு, மேடையிலே சொல்றாரு, அவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும் என்றாரு. இப்ப அந்த அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர், அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து கைக்குட்ட கொடுத்துருக்க, அது என்ன கதை? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப யார் அழுதா? இந்த கேள்விக்கான விடை, தமிழ்நாடு வந்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்குங்க, நாளைக்கு வேற அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் தேர்தல் அரசியல்ல. ஆனா அந்த அரசாங்கம் பொறுப்புல இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்காகத்தான் அவங்க காரியங்களை நிறைவேற்றுறாங்க. தமிழ்நாடு மக்களின் நலன்களை புறக்கணிச்சாங்கன்னா அடுத்த தேர்தலில் மக்கள் விடை கொடுக்க போறாங்க. நீங்க யாரு விடை கொடுக்கறதுக்கு? சரி, உங்களுக்கு விடைத்தாள திருத்துவதற்கான உரிமையே கிடையாது. நீங்க விடைத்தாள கெட்டி வைக்கிற ஆள் தான். நீங்க வந்து விடைத்தாள் திருத்துறவர் கூட கிடையாது. +2 விடைத்தாள் திருத்துறதுக்கு ஆசிரியர்கள்லாம் படபடையா போறாங்க. விடைத்தாள் திருத்துறவரா நீங்க? கிடையாது இல்ல. அதிகபட்சமா நீங்க என்ன பண்ணலாம், விடைத்தாள கட்டி வைக்கலாம், பண்டிலா கட்டி வைக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, உனக்கு அதிகாரமே இல்லையப்பாங்குது. வாஸ்தவமாவே கவர்னருக்கு அதிகாரம் கிடையாதுங்க. கவர்னர் ஃப்ரெண்டு பிலாசபர் கைடா இருக்கலாம், அது அதிகாரம் கிடையாது, ரோல். பவருக்கும் ரோலுக்குமான பெரிய வித்தியாசம் இருக்கு. அதையும் இவர் புரிஞ்சுக்கிடல. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு கண்களை திறக்க வேண்டும். கண்ணிருந்தும் குருடரா இருக்கவங்கள நம்ம என்ன சொல்றது?
சார், நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க, இது ரவி அவர்களுக்கு எதிரான தீர்ப்பு மட்டுமல்ல, மறைமுகமாக முர்மு அவர்களுக்கும் இது ஒரு அவமானம் தான் அப்படின்றத குறிப்பிட்டீங்க. இவருடைய பதவிக்காலமும் முடிஞ்சிருச்சு. அப்ப முர்மு அவர்கள் கண்டிப்பாக இவரை வந்து பதவி நீக்கம் பண்ணணும், இல்லைன்னா அவரை திரும்ப பெற்றுக்கொள்ளணும். உள்துறை அமைச்சர் வந்து அந்த அறிவிப்பை வெளியிடுவாங்க. ஆனா சமீபத்துல கூட கேரளாவுடைய ஆளுநரா மாத்துனாங்க, நிறைய ஆளுநர்கள் மாற்றப்பட்டாங்க. ஆனா ரவி அவர்களுக்கு பதவிக்காலம் முடிந்துமே அவரை மாற்றப்படலையே. இப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்படி கொடுத்துட்டாங்க என்பதற்காக மாற்றி விடுவாங்களா? bjp அந்த அணுகுமுறையில மாற்றம் என்பது வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
மாற்றம் வந்தே ஆகணுங்க. என்ன காரணம்னா, பதவிக்காலம் முடிஞ்சது அதெல்லாம் விட்டுருங்க, பிரசிடென்டோட பிளஷர் இருக்கா இல்லையா தான் என்னோட கேள்வி. ஒரு பிரசிடென்ட் வந்து என்னைக்கு பிளஷரை விட்ரா பண்றாங்களோ அன்னைக்கு ஒரு கதை முடிஞ்சது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு இப்போ பிரசிடென்ட் பிளஷரை விட்ரா பண்ற அளவுக்கு போயிடுச்சு. என்ன காரணம்னா, நான் ஈஸ்ட்ல பிரசிடென்ட் வரைக்கும் போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டு குற்றம் சாட்டுகிற பட்டியல்ல ஆளுநர் மட்டும் இல்ல, ஜனாதிபதியும் இருக்காங்க. அது யாரோட தவறு? கவர்னரோட தவறு. கவர்னர் வந்து அவரோட நடவடிக்கைகள் மூலமாக இந்த நாட்டின் மிக உயரிய ஒரு பதவிக்கு இழுக்கு தேடி கொடுத்து விட்டார். அந்த உயரிய பதவிங்கிறது பிரசிடென்ட், முப்படைகளின் காவலர், அப்போ முப்படைகளின் தளபதி, கமாண்டர். அப்ப இயல்பாக இது எதை நோக்கி போகணும்? லாஜிக்கல் எண்டு என்ன? தீர்ப்புக்கு லாஜிக்கல் எண்டு என்ன? தீர்ப்பை நிறைவேற்றுறது. தீர்ப்பை நிறைவேற்றுவது என்பது இன்றைய தேதிக்கு உடனடியாக நிறைவேற்ற வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் பொறுப்பு. அப்படி நிறைவேற்றலைன்னா இது வரைக்கும் அது எடுத்த எல்லா நடவடிக்கையும் அரசியல் சார்ந்தது, அரசியல் சாயத்தோடு தான் நடந்தது, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், இந்த தீர்ப்பே வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்திற்கு எதிராக ஆளுநர் ரவி அவர்கள் செயல்படுகிறார், சட்டமன்றத்துடைய அதிகாரத்தில் விளையாடுகிறார் அப்படின்றக்காண்டிதான் ரவி அவர்களுக்கு எதிராகவே மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு வரும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்துல பேசுவதை பார்க்க முடியுது. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு தீர்ப்பு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களுமே அதற்கு ஆதரவு தெரிவிச்சு மேசையை தட்டுவதை பார்க்க முடிஞ்சுச்சு. சட்டமன்றத்துடைய இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் சொல்றது சரிதாங்க, அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நான் ரொம்ப காலமா ஆளுநர் வர்சஸ் கவர்மெண்டோட போராட்டம் ரொம்ப காலமா நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் சென்னாரெட்டி ஜெயலலிதா காலகட்டத்தில இருந்து இதை பார்த்துட்டு வரேங்க. அப்போ ஒரு ஒரு மாநிலத்தோட நலன்களுக்கு இந்த மோதல் சரியில்லை. என்ன ரீசன்? நாங்க எல்லா மாநிலத்திலையும் அதிகாரிகள் நியமிக்கும் போது அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள், அது இயற்கை. ஒரு அரசு புதுசா பதவிக்கு வரும்போது அந்த அரசுக்கு யார் நம்பிக்கையானவர்களோ, அந்த அரசின் செயல் திட்டங்களை யாரால நிறைவேற்ற முடியுமோ அவங்கள தான் உயரிய பதவிகளை வைப்பாங்க. அப்ப இயல்பாவே ஒரு அதிருப்தி அதிகாரிகள் கூட்டம் வந்துடும். எப்போ வந்து ராஜ்பவன் வர்சஸ் கவர்மெண்ட்னு ஆகுதோ அப்போ வந்து எல்லாமே இந்த அதிருப்தி அதிகாரிகள் முகாம் பூரா அங்க போயிருக்கும், ராஜ்பவன்ல போயிருக்கும். அவ இருந்துகிட்டே வந்து ஏதாவது ஒண்ணை வந்து குட்டையை குழப்பிட்டே இருப்பாங்க. நான் இதை பார்த்த விஷயம் தாங்க. அது வந்து மாநில நிர்வாகத்துக்கு நல்லது இல்லை. இன்னைக்கு பல்கலைக்கழகம் எந்த நிலைமையில இருக்கு நம்ம பாக்குறோம்ல. அப்போ இது நான் ஒரு மாநிலங்கிறது இவ்வளவு செலவு பண்ணுது, எல்லாமே மக்களோட வரிப்பணம், அது ஜனங்களுக்கு நன்மை பயக்கணும். அப்போ மத்திய அரசாங்கம் அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். ஆக்சுவலா கவர்னர் போஸ்ட் தேவையா தேவையில்லையாங்கிறது வேற விஷயம். கான்ஸ்டியூஷன் படி கவர்னர் போஸ்ட் இருக்கு, அதுக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். உரிய மரியாதையை கொடுக்கணும்னா அந்த உரிய மரியாதைக்கு உகந்தவர்களா அவன் நடந்துக்கிடணும்.
அப்படி நடக்கல. இவர் ஏற்கனவே பழைய டென்யூர்லயும் இவர் நடந்ததே கிடையாது. நாகாலாந்துல இவர் அடிச்சு துரத்தாத குறைதாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தீர்ப்பு வந்த பிறகு இது சட்ட ரீதியாக வந்து யார் யாருக்கு என்னென்ன பவர்ஸ்ங்கிறத தெள்ள தெளிவாக்கிருச்சு. அப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து modi அரசாங்கம் மதிக்க வேண்டும். பொதுவா வந்து ஆளுநர்கள் மூணு வகையா நியமனம் ஆவாங்க.
ஓ! ஓகே.
ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி அரசியல்வாதிகள், அவங்க வந்து கொஞ்சம் நீக்கு போக்கோட இருந்துருவாங்க. ஆனா சென்னாரெட்டி வர்சஸ் ஜெயலலிதா சண்டே நம்ம பார்த்ததுதான், அது அவர் அரசியல்வாதி தான்.
அதுதான். ம்.
அதிகாரிகளா இருந்த ஆளுநர் ஆறவங்க எப்போதுமே இந்த எஜமான விசுவாசம், யாரு நியமனம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் விசுவாசமா இருப்பாங்க, மக்களுக்கு விசுவாசமாவே இருக்க மாட்டாங்க. நீதிபதியா இருந்த ஆளுநர் ஆகிறவங்க மூணையுமே நான் பார்த்திருக்கேங்க. அதுக்கு நீதிபதியா இருந்த ஆளுநர் ஆனது யாரு? பாத்திமா பீவி. ஆரம்பத்துல நான் அந்த உதாரணத்துல ஆரம்பிச்சேன். ஸோ இதுல மூணு தரப்புமே வந்து தவறு இழைக்கும் போது அதோட mediation supreme court. Supreme court என்ன சொல்லுதோ அதுபடி நடக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.